கவனியுங்க, உங்கள் கையில், உங்கள் காலில், உங்கள் கழுத்தில் ஏதாவது கயிறுகள் கட்டப்பட்டு உள்ளதா அப்படின்று. அடுத்தது உங்கள் வீட்டிலையும் இந்த கயிறுகள் கட்டப்பட்டதான்னு கவனிங்க. இதனால் என்னென்ன மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது அப்படின்றத பற்றியோ இந்த பதிவு. இது கொஞ்சம் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய பதிவு தான். ஆனால் இது கேட்காம விட்டிங்கன்னா அதிர்ச்சியான சம்பவத்தை நீங்கள் மீட் பண்ணக்கூடாதுன்ற ஒரு தாட்டும் உங்களுக்குள்ள சாய்ப்பா கொடுப்பாரு. இது அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை மனுஷங்களும் கேட்கக்கூடிய முக்கியமான பதிவு. ஸோ இதனுடைய ஆபத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்காம விளையாட்டுத்தனமாக இருக்க இருக்க அது மேலும் நமக்கு ஆபத்தை கொடுக்கலாம். ஸோ ஆபத்தில் இருந்து விலகி ஒரு அற்புதமான திசையில் ஒரு விஷயங்கள் இந்த பதிவில் உங்களுக்கு வரும். ஸோ உங்கள் வாழ்க்கை வளர்ச்சி பெறணுன்றது சாய்ப்பாட விருப்பம். தயவு செய்து பின்னோக்கி போகாமல் முன்னோக்கி போவதற்குண்டான வழிகள் என்னென்ன இருக்கோ அது அத்தனையும் சொல்லப்பட்டுள்ளது இந்த பதிவில்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம்.
சைரா என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் வியாழன் தின வாழ்த்துக்கள். எதையெல்லாம் பெருசுப்படுத்தணும், எதையெல்லாம் பெருசுப்படுத்த கூடாது அப்படின்ற ஒரு பதிவு தான் இந்த பதிவு. ஒரு சைராமுக்கு நடந்த மிராக்கல் எப்படிப்பட்டது அப்படின்றதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம கவலைகள் எங்கே இருந்து ஆரம்பிக்குதுன்னா, நம்மக்கிட்ட எது எல்லாம் இல்லையோ அங்கே இருந்து கவலை ஆரம்பிக்குது. உங்ககிட்ட எல்லாமே கடவுள் கொடுத்தா நீங்கள் கவலைப்படுவீங்களா இல்லை சந்தோஷப்படுவீங்களா?
என்கிட்ட எல்லாமே இருக்கு, ஸோ நான் கவலைப்பட மாட்டேன், சந்தோஷப்படுவேன். இருக்கிறத வச்சு நான் அனுபவிப்பேன், சந்தோஷப்படுவேன். அப்போ என்கிட்ட இல்லை அப்படின்னு ஒரு விஷயங்கள் என்னை பாடாப்படுத்தும் போது நான் சந்தோஷமாக இருக்க முடியாது. அப்படியே பெயரளவுக்கு நான் சந்தோஷமாக இருக்கலாம், இல்லை முக்கியமான விஷயங்கள் நடக்கும்போது மட்டும் நான் சந்தோஷமாக இருக்கலாம். அது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் என் சந்தோஷம் எங்கே போச்சுன்னு தெரியல, யார் திருடிட்டு போனானே தெரியல என்னோட சந்தோஷத்தை. இப்படிலாம் நிறைய கேட்குறீங்க, அதை வச்சு சொல்கிறேன். ஸோ திருடப்படலை உங்கள் சந்தோஷம், மறைக்கப்பட்டது உங்கள் சந்தோஷம். உங்கள் வெற்றி திருட்டு போகலை, மறைக்கப்பட்டது. உங்கள் நிம்மதி திருட்டு போகலை, மறைக்கப்பட்டது. ஸோ மறைக்கப்பட்டதுன்றது வேற, திருடப்பட்டதுன்றது வேற. வார்த்தைகளோட வித்தியாசத்தை நம்ம ஃபீல் பண்ணணும். நம்மளுடைய கணக்கின்படி அதை எடுத்துக்க கூடாது. பொதுவான கணக்கின்படி அதை நம்ம எடுத்தால் மட்டும்தான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் புரியும். ஸோ இப்போ சொல்லுங்க, உங்ககிட்ட இருந்து திருடப்பட்டதா மறைக்கப்பட்டதா? ஓப்பனாக நான் சொன்னதால சொல்ல வேண்டாம். உங்க சந்தோஷம் திருடப்பட்டதா மறைக்கப்பட்டதா? அப்போ மறைக்கப்பட்டது அப்படின்னா அது ஏன் அப்படின்றதையும் நான் இங்க சொல்றேன். எதெல்லாம் நாம அதிகரிக்கணும்? அன்பு அதிகரிக்கணும், வாழ்க்கையில இருக்கக்கூடிய நல்லதை அதிகரிக்கணும், நம்மளுடைய நல்ல பண்புகளை அதிகரிக்கணும், நம்மளுடைய பக்தியை அதிகரிக்கணும், நம்மளோட இரக்க குணம், கருணை, இந்த மாதிரியான நல்ல விஷயத்தை அதிகரிக்கணும். எதையெல்லாம் அதிகரிக்க கூடாது? ஸோ இதை தான் நாம் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எதெல்லாம் அதிகரிக்க கூடாதோ அதை தினமும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட இல்லாமை அப்படின்ற ஒரு விஷயத்தை தினமும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கோம். என்கிட்ட அது இல்லை, என்கிட்ட இது இல்லை, எனக்கு இது வேணும்னா யாரோ ஒருத்தவங்க யூடியூப் சேனலில் சொன்னாங்க, நான் அதை செய்யறேன்னு சொல்லி நாமளும் செய்கிறோம். ஏதோ ஒரு படத்தில் அம்பானி ஆகணும்னு நம்ம கருணாஸ் என்ன பண்ணுவாருன்னா, மொட்டை மாடியில் நின்று ஒத்த காலில் நின்று ஒத்த காலை தூக்கி வச்சுக்கிட்டு நல்லா கையை கூப்பி நான் அம்பானி ஆகணும் அம்பானி ஆகணும்னு விடிய காலைல நாலு மணிக்கு கத்துவார். அது படத்துக்காக பண்ணப்பட்ட காமெடி. ஆனால் அது நிஜமாகவே நிறைய பேரோட வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு சாய்ராம் சொன்னாங்க, என் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னா ஒருத்தங்க சொன்னாங்களா, அஞ்சு விஷயத்த நீங்கள் தினமும் சொல்லணும் எந்திரிச்ச உடனே, என்னால் முடியும், என்னால் அதை பண்ண முடியும், இதை பண்ண முடியும்னு. ஆனால் எதுவுமே நடக்கலையே அப்படின்றாங்க. அப்போ நாம் என்ன நினைக்கிறோம், அவங்க சொன்னது தப்பு இல்லை, நாம் செஞ்சது தப்பு இல்லை, ஆனால் அதை மனசுக்குள்ளே தொடர்ந்து வச்சிருக்கிறோமான்றதான் முக்கியம். காலைல நாலு மணிக்கு சொல்லிட்டு அடுத்த பத்து நிமிஷத்தில் நமக்கு இல்லையேன்னு நினச்சி குறைப்பட்டா நாலு மணிக்கு சொன்னது வேஸ்ட்டு. ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம், எங்கேயாவது ஒரு வழி கிடைக்காதா, யாராவது நமக்கு பிரச்சனைகளை தீர்க்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி யார் யாரும் என்னென்னமோ சொல்கிறத நாம் பரிபூரணமாக செய்கிறோம், நம்பி செய்கிறோம். அதில் எண்பது சதவீதம் எண்பது சதவீதம் நாம் செஞ்ச அத்தனையுமே வீணாய போயிடுச்சு. ஏன்னா சில பேர் சொன்னதை வச்சு நாம் செஞ்சோம். சரி, சொன்னவங்க அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்களான்னு பார்க்கல. இந்த மாலை ஏதோ சம்திங், இது என்னமோ ஒரு பேர் சொல்லுவாங்க, ருத்ராட்ச மாலை மாதிரி, கருங்காலி மாலையா அந்த மாலை. அந்த மாலையை போட்டால் நீங்கள் நினைச்சதையெல்லாம் நடக்கும், செல்வம் பெருகும், ஆரோக்கியம் பெருகும். இது வந்து இந்த நம்பிக்கை அடிப்படையில் எல்லாருடைய கழுத்துலையும் இருந்துச்சு. ஏன் எனக்கே நிறைய பேர் கொரியர் அனுப்பியிருந்தாங்க, சைனா அதை நீங்கள் போட்டுக்கோங்க, இன்னும் உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் பவர் ஜாஸ்தியாகும். இது உண்மையிலேயே இதுக்கு பவர் இருக்குதா? இங்கே யாராவது போட்டிருக்கீங்களா அந்த மாலை? தயவு செய்து அந்த மாலை போட்டிருந்தா கழட்டி ஓரமாக வச்சிடுங்க. இப்போ இந்த கருங்காலி மாலை விற்கிறாரே கடைக்காரரு, அவர் ஏன் லட்சாதிபதி ஆகலை, அவர் ஏன் கோடீஸ்வரன் ஆகலை? அவரு நினைக்கலையா அப்பனா நம்ம வந்து பணக்காரர் ஆகணும் அப்படின்னு? இந்த பாயிண்ட் மட்டும் ஏன் நமக்கு தெரிய மாட்டேங்குது? ஆனால் இது தெரியாம இல்லை, புரியாமலும் இல்லை. ஆனாலும் நமக்கு பிரச்சனை தீரணுன்றதுக்காக நாம எந்த அளவுக்கு வேலை பார்க்குறன்றதை யோசிச்சு பாருங்க. நமக்கு தெரியாம புரியாமலாம் இல்லை. நானே சில இடத்துல போகும்போது ஏதோ ஒன்று, இந்த கையில் காப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது ரிலேட்டடாக நான் வந்து வாங்கும்போது ஒருத்தங்க சொன்னாங்க, இந்த கருங்காலி மாலை போட்டுக்கோங்க, நல்லா இருக்கும், பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் விற்கிறவங்க அவர் வந்து சாதாரண ஒரு கடைக்காரர். அப்போ அவர் எத்தனை மாலை வந்து விற்றுருக்காரு, ஏன் அவர் ஒரு மாலை போட்டு அவர் ஒரு மாலை போட்டும் இருக்காரு, ஆனால் ஏன் லட்சாதிபதி ஆகலை? அப்போ நினைச்சது எல்லாருக்குமே ஆசை இருக்குமா இருக்காதா? எனக்கு ஆசை இருக்குதுங்க கோடீஸ்வரன் ஆகணும்னு, நான் ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு ஆசை இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஆசை இருக்குது.
யாராவது சொல்லுவாங்களா இல்லை எனக்கு ஆசை இல்லைன்னு? ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் அது இந்த மாலை போட்டதால கோடீஸ்வரன் ஆயிட முடியாது. அதற்கு உண்டான வழிகள் வேற, இந்த வழி கிடையாது. அப்ப நாம் என்ன பண்றோம், இந்த மாதிரி விஷயத்த ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு நாம செய்ய வேண்டிய வேலையை செய்யாம, எதை பெருக்கணுமோ அதை பெருக்காம நாம இந்த இடத்துல புகுந்து இந்த இடத்துல இந்த மாதிரியான சில நம்பிக்கைகளை விதைச்சு இந்த இடத்துல தான் நம்ம வந்து என்ன பண்றோம் தொடர்ந்து. அப்போ வாழ்க்கை எப்படி என்ன எப்படி ஆயிடுச்சு? தோல்வி ஆயிடுச்சு. அப்போ உங்க தோல்விகள் வந்து திருட்டு போகல, மறைக்கப்பட்டது. இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சா உங்க தோல்விகள், உங்க சாரி உங்க வெற்றிகள் அத்தனையும் மறைக்கப்பட்டது. மறைக்கப்பட்ட தோல்வி வெளிப்படையா வந்துச்சு, ஆனா வெளிப்படையான வெற்றி மறைக்கப்பட்டது. எப்படி வந்து இந்த மேக கூட்டம் பெரிய பெரிய மலைகளை மறைக்குதோ அது மாதிரி வெற்றி மறைக்கப்பட்டது. என்னைக்கு நீங்க இந்த மாதிரியான விஷயத்த உங்க வாழ்க்கையில அதிகமாக்குறீங்களோ, அதிகமா இந்த மாதிரி தேடுறீங்களோ, கையில கயிறு கட்டிட்டா, காலில் கயிறு கட்டிட்டா, கழுத்துல கயிறு கட்டிட்டா என் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டேதான் இருக்கும். அப்போ உங்க பிரச்சனை அதிகரிக்க கூடாது அப்படின்றது தான் உங்களோட கேள்வி. அந்த கேள்விக்கு பதில் தான் இந்த பதில், ஒரே பதில் தான். எதெல்லாம் நாம இன்னைக்கு செய்யணுமோ அதை நம்ம செய்யணும். அதை உருப்படியானதாக செய்யணும், அறிவுபூர்வமாக செய்யணும். அறிவு பயன்படுத்தினா நாம் எங்கேயுமே ஏமாற மாட்டோம். அந்த அறிவு தான் இங்கே பயன்படாமல் இருக்குது. நம்மளோட அறிவு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், கடவுள் கொடுத்தது வரம். கடவுள் எல்லா ஜீவன்களுக்கும் அஞ்சுக்கு மேலே கொடுக்கல, ஆனால் மனுஷனுக்கு மட்டும் ஆறு கொடுத்துருக்கான். தாவரத்துக்கு ஒரு அறிவு, இது மாதிரி ஒரு அறிவு ரெண்டு. நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் பார்த்துட்டு சொல்கிறேன், இல்லை யாராவது தெரிஞ்சால் இங்கே சொல்லுங்கள். ஒரு ஒரு உயிரினத்துக்கும் ஒரு ஒரு அறிவு. ஒன் ஒரு தாவரத்துக்கு ஒரு அறிவுன்னா இன்னொரு உயிரினத்துக்கு ரெண்டு அறிவு, இன்னொரு உயிரினத்துக்கு மூணு அறிவு, இன்னொரு உயிரினத்துக்கு நாலு அறிவு, இன்னொரு உயிர் மற்ற உயிரினங்க அந்த பறவைகள் இதெல்லாம் இருக்கு பாரு, இதெல்லாம் ஐந்து அறிவு, ஐந்து அறிவு படித்தது. ஆனால் அதுவே நல்லா அதுவே நல்லா அறிவுபூர்வமாக வேலை செய்யுது.
நல்லா பாருங்க, ஆறு மணிக்கு மேலே பறவைகளை அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாது. ஆனால் மனுஷன் ஒரு மணி ஆனாலும் ரோட்டில் தெரிகிறான், இரவு சொல்கிறேன். அப்போ அதை விட நம்மளுக்கு கொடுத்தது இன்னொரு சென்ஸ் அதிகம். ஆனால் நாம் ஐந்தறிவை விட இன்னும் மோசமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு ஆறாவது அறிவு பயன்பட்டு இருந்திருந்துச்சுன்னா இந்நேரம் நீங்கள் இந்த மாதிரியான வேலைகளை இறங்கியிருக்க மாட்டீங்க. கடவுளை வெளியில தேட மாட்டீங்க, வெற்றியை வெளியில தேட மாட்டீங்க, உங்க பலகீனத்தை பலத்தை பெருக்குவதற்கு வெளியில தேட மாட்டீங்க, கயிறு கட்ட மாட்டீங்க. வீட்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும் கருப்பு கயிறு, சிகப்பு கயிறு, மஞ்சள் கயிறு, பச்சை கயிறு, என்னென்ன கலர்ஸ் இருக்கோ அத்தனை கலரையும் நீங்கள் கட்டக்கூட மாட்டீங்க. ஸோ திருஷ்டி பொம்மை வச்சா இது எல்லா விஷயங்களும் ஒரு விதமான ஒரு மூட நம்பிக்கையை ஸ்ட்ராங் ஆக்குது. ஸோ கடவுளை தள்ளி வச்சு மூட நம்பிக்கையை அதிகரிக்குது. கடவுளை தள்ளி வச்சிட்டோம். கடவுள் உன்னை காப்பாற்றுவாருன்றதை தாண்டி இந்த கயிறு என்னை காப்பாற்றும் அந்த நிலைக்கு வந்துட்டோம். ஆனால் நம்ம சொல்லுவோம், இல்லை இந்த கயிறு கூட சாமி கொடுத்தது தானே, அப்போ இந்த சாமி இந்த கயிறு மூலமாக தான் உன்னை காப்பாற்றணுமா? கேள்விகள் எடுப்ப எடுப்பதா நமக்கு தெளிவு கிடைக்கும். அதுக்கு தான் இவ்வளோ கேள்விகள் எடுப்புற. அப்போ இந்த கயிறு மூலமாக தான் சாமி உன்னை காப்பாற்றுமா? அப்போ இந்த கயிறு இல்லைன்னா சாமி காப்பாத்தாதா? அப்போது எல்லா கடவுளும் இந்த கயிறு மூலமாக தான் உங்களை காப்பாற்றுது. அப்புறம் கயிறு கட்டாதவங்க கடவுள் காப்பாற்றலையா? கயிறு கட்டாதவங்களை கடவுள் அழிச்சிடுறாரா? நீ ஏன் பச்சை கலர் கயிறு கட்டலை? நீ ஏன் கருப்பு கலர் கயிறு கட்டலை? நீ ஏன் மஞ்சள் கயிறு கட்டலை? அப்போ கடவுளை நம்ம எந்த அளவுக்கு வச்சிருக்கோன்றதை பாருங்க. அப்போ நம்ம அறிவை பயன்படுத்தாம கடவுளையும் பயன்படுத்திக்க முடியல நம்மால. அறிவை பயன்படுத்தினாதான் கடவுளையும் பயன்படுத்திக்க முடியும். அறிவை பயன்படுத்தினாதான் மனுஷனையும் பயன்படுத்திக்க முடியும். அறிவை பயன்படுத்தினாதான் வாழ்க்கையை வளமாக்கிக்கவும் முடியும். எத்தனை மூட நம்பிக்கைகள். வேற ஒரு ஸ்டேட்டில் உங்கள் அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க, நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். ஏன்னா மூட நம்பிக்கையோட உச்சக்கட்டத்தை பாருங்க. ரெண்டு குழந்தைங்க, ஒரு பொண்ணு காலேஜ் படிக்கிறாங்க, இன்னொரு பொண்ணு ஸ்கூல் படிக்கிறாங்க.
அங்கே ஒரு சாமியார் என்ன சொல்லியிருக்காரு, உங்களுக்கு புதையல் கிடைக்க போகுது, அதனால் நான் சொல்கிற தேதியில் இந்த ரெண்டு பெண்களும் ஜீவ சமாதி அடையணும், அடுத்த நாள் அவங்க உயிரோட தான் இருப்பாங்க, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நம்பிக்கையோட செய்யுங்க. ஆனால் கடவுள் உங்ககிட்ட இதை தான் சொல்ல சொல்கிறாரு, உங்களுக்கு புதையல் கிடைக்கும். புதையல் கிடைக்கணும்னா அந்த ரெண்டு பெண்கள் ஒரு நாளோ இல்லை ரெண்டு நாளோ தெரியல, ஜீவ சமாதி நிலையில் இருக்கணும். எப்படி இருக்க முடியும்? தொடர்ந்து ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே இருக்க முடியாது, மூச்சடிச்சு செத்து போயிடுவோம். ஒரு நாளோ ரெண்டு நாளோ சரி தெரியல. நான் சொல்லும்போது தான் நீங்கள் அதை வந்து திறக்கணும், அது வரைக்கும் திறக்கக்கூடாது. என்னமோ ஒரு கமிட்மெண்ட் சொல்லிட்டு போயிட்டார் அவர். இவரோட பதிலுக்காக வெயிட் பண்ணுறாங்க. பக்கத்தில் இருக்கிற அக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இங்கே ஒரு மாதிரியாக இருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த விஷயத்த சொன்ன உடனே அந்த குழியை தோண்டி இருக்காங்க. அதாவது குழி தோண்டி அதில் சிமெண்ட்டை வச்சு பூசி ஒரு பாதாளத்தில் ஒரு இடம் கட்டினா எப்படி இருக்கும் அது மாதிரி டோட்டலாக அதுக்கு மேலே லாக் பண்ணி சிமெண்ட்டை போட்டு பூசிட்டாங்க. இடித்த உடனே அந்த ரெண்டு குழந்தைங்க உயிரோடவா இருப்பாங்க? படித்த ரெண்டு பேரும் படித்தவங்க, ரெண்டு பேரும் படித்தவங்க, நல்ல படிப்பு. ஒருத்தவங்க வந்து காலேஜ் ப்ரொஃபஸர், இன்னொருத்தவங்க வேற ஏதோ ஜாப். ஆனால் ரெண்டு பேருமே படித்தவர்கள், படித்தவர்களே, அறிவுள்ளவர்களே. படித்தா அறிவு வரும்னு நம்ம மக்கள் சொல்கிறாங்க இல்லையா, படித்தாலும் அறிவு வராது, அனுபவம் தான் அறிவு. காமராஜர் எந்த யூனிவர்சிட்டியில் படித்தார்? ஸோ நாம அதான் சொல்கிறேன், இல்லாத ஒரு விஷயத்த நம்ம உருவாக்கிக்கிட்டே இருக்கோம். இல்லையே இல்லையே, நான் படிச்சிருந்தா படிச்சிருந்தா நாட்டுக்கே தலைவராக இருக்கலாமா? ஸோ நாட்டுக்கு தலைவரானவங்கெல்லாம் எந்த யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு வந்தாங்க? ஸோ அதை விடுங்க. அப்போ மூட நம்பிக்கை எந்த அளவுக்கு சொந்த பெண்கள், சொந்த அதாவது அப்படி தாங்கக்கூடியவர்கள், அவங்க வந்து அந்த ரெண்டு குழந்தைங்களை பார்த்து அழ முடியல, ஸ்ட்ரெஸ்ஸு, அவ்வளோ தூரம் ஒரு பெரிய துக்கம். இப்படி பண்ணலாமா, இப்படி செய்யலாமா, எப்படி வந்து அப்போ கடவுள் வரலன்னு அர்த்தமா? கடவுள் மேலே கோபத்தை கொள்ள முடியுமா? கடவுள் ஆறாவது அறிவை எதுக்கு சும்மா படைச்சிட்டாரா என்ன? கடவுள் பைத்தியக்காரனா? தெரியாம தான் கேட்குறேன். அப்போ கடவுள் ஆறாவது அறிவு எதுக்கு கொடுத்துருக்காரு? இதை செய்யாத, இதை செஞ்சா துன்பம்னு. மூச்சை நிறுத்துனா என்ன ஆகும்? செத்து தான் போவோம். அப்போ இந்த அறிவு உனக்கு இல்லை, எவனோ ஒருத்தன் சொன்னான் நீ இறங்குன.
சொன்னவன் தப்பு கிடையாது, நீ கேட்ட பாரு, நீ தான் தப்பு. சொன்னவனுக்கு எந்த நஷ்டமும் இல்லை. ஆனால் ரெண்டு குழந்தைகளை பறி கொடுத்துருக்கிறியே, உனக்கு அறிவில்லை? உனக்கு காலம் மன்னிக்குமா? கடவுள் மன்னிப்பாரா? பெத்த குழந்தைய இப்படி பண்ணிய கடவுள் மன்னிப்பாரு? எந்த நீதிமன்றத்துக்கு போனாலும் சரி, அதை கடவுள் நீதிமன்றத்துக்கு சொல்லு. இப்போ அவங்க ஜெயிலில் வச்சுட்டாங்களோ என்னமோ சம்திங், இது எப்பயோ நடந்தது, ஆறு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி. ஆனால் கடவுள் நீதிமன்றத்தில் சான்ஸே கிடையாது. நீ பண்ண பாவம், ரெண்டு கொலை பண்ணியிருக்க, உன் பேராசை, புதையல் கிடைக்கணுன்றதுக்காக பேராசை, இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் உங்க கழுத்துலையும் உங்க கையிலையும் உங்க காலிலையும் உங்க வீட்டுக்கு முன்னாடியும் உங்க வீட்டுக்கு முன்னாடியும் விதவிதமான கயிர்களை கட்டலாம். இப்பயும் சொல்ற, கடவுள் என்று எதுவும் இல்லை. ஆனா கடவுளை ஏன் இப்படி கோமாளியா மாத்தணும்னு கேட்கிற. நாம கோமாளினா மற்றவனையும் கோமாளியா மாத்தணுமா? இப்பயும் சொல்றேனே, இப்ப கூட நீங்க சாயப்பா கிட்ட சரணாகதி அடைங்க, உங்க வேலைகளை கவனத்தை வைங்க, நம்பிக்கையோட மூச்சு விடுங்க. பாடா முடிஞ்சதுன்னு நினைச்சு உங்க வேலையை ஆரம்பிங்க. என்ன முடிஞ்சது? வாழ்க்கை முடிஞ்சதுன்னு இல்லை, கவலை முடிஞ்சதுன்னு சொல்லி வாழ்க்கையை ஆரம்பிங்க. அந்த வாழ்க்கையில பல விதமான அற்புதமும் அதிசயங்களும் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கை உங்க கைக்கு வரக்கூடிய காலமும் நேரமும் வேற மாதிரி இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில எல்லாம் கிடைக்கும், எப்பயும் கிடைக்கும். இது எல்லாமே உங்க வாழ்க்கையில நடந்தே தீரும். அப்போ திரும்ப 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 இந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது. எதை நாம பெருக்கணுமோ, எதை நாம அதிகரிக்கணுமோ அதுல கவனத்தை வை. கண்டதை நினைச்சு கண்டதை பெருக்கிக்கிட்டே இருந்தா நம்ம வாழ்க்கையில பாவங்களும் பெருகும், தோல்விகளும் பெருகும், அவமானமும் பெருகும். ஆனா நான் சொல்ல சொல்ற மாதிரியான விஷயத்த நீங்க அதிகரிச்சா உங்க வாழ்க்கையில ரெண்டு மடங்கு சந்தோஷம், மூணு மடங்கு வெற்றி, நாலு மடங்கு வெகுமானம், இது மாதிரி ஒரு ஒரு படியா ஒரு ஒரு மடங்கு அதிகரிக்கிற மாதிரி உங்க வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அற்புதமா நடக்கும். எல்லா கடவுளையும் வணங்குங்க, எல்லா கடவுள்கிட்டையும் முறையிடாதீங்க. உங்களோட ஒவ்வொரு பிரச்சனைகளும் கடவுளுக்கு கண்டிப்பா தெரியும். நீங்க புதுசா சொல்ல வேண்டாம், ஏன்னா நீங்க அவரோட குழந்தை. நீங்க போன ஜென்மத்துல, அதுக்கு முந்தின ஜென்மத்துல, நீங்க என்னைக்குல எப்பையில இருந்து மனித பிறவி எடுத்தீங்களோ அன்னைக்கு வரைக்கும், அன்னையில இருந்து அவர்கிட்ட ரெக்கார்டு இருக்குது.
நீங்கள் இன்னைக்கு நடக்கிறத வச்சு அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் எப்படி இருக்க போறீங்கன்றது அவர் எழுதிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவருடைய எழுத்து நல்லபடியாக எழுத வைக்கணுமா, இல்லை சும்மா முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லி எழுதிட்டுமா? ஸோ வாய்ப்புகள் இங்கே நிறைய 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 இருக்கு. ஒரு சாய்ராம் கேட்டாங்க, எனக்கு ஃபிஃப்டி இயர்ஸ் ஆகுது, ஏஜ் ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பயமாக இருக்குது, லைஃப்பில் சக்ஸஸ் பண்ண சக்ஸஸ் பண்ண முடியுமா சக்ஸஸ் பண்ண முடியுமா சக்ஸீடாக என்னால் கொண்டு போக முடியுமா, இது மாதிரி நிறைய வார்த்தைகள் கேட்குறாங்க. Age is a number only. ஆனால் உங்களோட எஃபிஷியன்சி, உங்களுடைய பவர், உங்கள் ஸ்கில், உங்களோட கான்ஃபிடென்ட் என்றைக்குமே குறையாமல் இருந்தீங்கன்னா ஏஜை நீங்கள் மதிக்க மாட்டீங்க. ஸோ ஏஜுக்குள்ள வாழ்க்கை இல்லை, வாழ்க்கைக்குள்ளே தான் ஏஜ் இருக்குது. ஸோ காரணத்தை தேடினா ஏஜை சொல்லுங்க. என்னால் இப்பையும் அப்படி சுண்டுனா நிற்க முடியும், வாழ முடியும், சாதிக்க முடியும், எல்லாமே என்னால் முடியும்னா ஏஜை ஜஸ்ட்டு தள்ளி விட்டுருங்க. உங்களுக்கு என்ன ஏஜில் நீங்கள் இருந்தால் கன்வீனியன்ட்டோ அந்த ஏஜை நினச்சி உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிங்க. நான் எப்பயுமே சொல்லுவேன், ஏஜை பற்றி நான் கவலைப்பட்டதே கிடையாது. ஸோ எனக்கு பொறுத்த வரைக்கும் ஆல்வேஸ் தேர்ட்டி டுவெண்ட்டி இந்த ஏஜில் தான் நான் எப்பயுமே இருக்கணும்னு நான் நினைப்பேன். அதே போல் நான் என்னுடைய எண்ணங்களையும் அது மாதிரி கொண்டு வந்ததால் எனக்கு என்றைக்குமே ஏஜ் ஆயிடுச்சுன்னு எப்பயுமே சொல்ல முடியாத அளவுக்கு நான் அதை சரி பண்ணிக்கிறேன். ஏன்னா என்னோடய பியூட்டியை மட்டும் என்னோடய ஸ்டைலை மட்டும் குறிக்கிறதுக்காக நான் இதை வர்த்த சொல்லலை. என்னுடைய கடமைகளை முடிப்பதற்கு எனக்கு இன்னும் அறுபது எழுபது வருஷம் தேவைப்படுதுன்னா அப்போ நான் என்றைக்குமே இருபதுலேயே நிற்கணும். இருபதுல நின்னாதான் இன்னும் அறுபது வருஷத்துக்கு நான் சேலஞ்சான வாழ்க்கையை கையில் எடுக்க முடியும். ரைட்டா? ஸோ உங்களுக்கும் சொல்கிறேன், are always twenty. மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து பியூட்டிக்காகவோ இல்லை ஒரு ஒரு நம்ம வந்து கொஞ்சம் மாடர்னாக காட்டுறதுக்காகவோ சொல்லலை. இன்னும் கடமை நிறைய இருக்குது, நமக்கு வயசு அதிகமாயிடக்கூடாது. அப்போ நாம் இன்னமும் இருபதுல இருந்தாதான் நம்மளால் இன்னமும் திறமையாக வேலை பார்க்க முடியும், இன்னும் நிறைய விஷயங்களை செய்ய முடியுன்ற நினப்பு உங்கள் மனசுக்குள்ளே இருக்கணும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், டோட்டலாக இருக்கிற அத்தனை வெள்ளை முடியையும் கருப்பு முடியாக ஆக்கிக்கிறோம். என்கிட்ட ஒரு சார் சொன்னாங்க, உங்கள் தாடியில் நிறைய வெள்ளை முடி இருக்கே, டை அடிச்சுக்கோங்க. எதுக்கு அடிக்கணும், என்ன பர்பஸ்க்கு அடிக்கணும், இருந்தால் இருந்துட்டு போகுது. நான் என் மனசுக்குள்ளே டுவெண்ட்டி இயர்ஸ் அவ்வளோதான்.
ஒவ்வொரு வருஷம் ஆக ஆக நரைக்க தான் ஆரம்பிக்கும். ஸோ நரைக்கிறது நல்லது. ஏன்னா உன் வாழ்க்கை நரைக்க ஆரம்பிச்சிடுச்சு, டைமிங் கொஞ்சம் தான் இருக்குதுன்றதுக்காக. ஸோ நரைக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சம் தானே இருக்குது, இருந்தால் இருந்துட்டு போகுது. நிறைய இருந்தாவே கவலைப்பட போகிறது இல்லை. ஏன்னா நாம் ஸ்பிரிச்சுவல் பேஸில் தான் நம்ம வாழ்க்கையை வ வச்சுருக்கோம். அப்போ இதனால தான் நம்ம ப்ளஸ்ஸு, இதனால தான் மைனஸ்ஸு, இதெல்லாம் ஆகாது. நாம் செய்யக்கூடிய செயலை பொறுத்து, கடமையை பொறுத்து, நம்மளுடைய உண்மையை பொறுத்து, நேர்மையை பொறுத்து, நம்பிக்கையை பொறுத்து தான் இங்கே வாழ்க்கை மாறுதுன்னு சொல்லி இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. இதை வந்து கண்டிப்பாக உங்கள் கண்ணில் சாய்ப்பா காட்டணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.